Hi friends, Tirunelveli special நெத்திலி மொச்சை கருவாட்டு குழம்பு எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, வெரைட்டி ரைஸுக்கெலாம் ஊற்றி சாப்பிட அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த கருவாடு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து விற்றுதுங்க. ஒரு பாக்கெட்டு வந்து 30 ரூபா. நான் வந்து ஒரு பாக்கெட்டு வாங்கினேன். வெந்நீர் நல்லா ஒரு பாத்திரத்தில் சுட வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கருவாடை வந்து அதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதாவது 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் அதில் இருக்க மண் எல்லாமே தூர போகும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 நேரம் பச்சை தண்ணியில் வந்து கழுவிக்கோங்க. அந்த கால் மணி நேரம் கழித்து ஒரு 5-6 நேரம் பச்சை தண்ணியில் வந்து கழுவிக்கோங்க. நெத்திலி மொச்சை கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம், தேவையான அளவு பெருங்காயத்தூள், 3 தக்காளி பழத்தை வந்து நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகாய், தேவையான அளவு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். இது வந்து 150 மொச்சக்கொட்டை ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் ஒரு ஈர துணியில் வந்து அதை வந்து எடுத்து ஃபுல்லாக கெட்டி ஒரு 2 நாள் நல்லா கெட்டி வைக்கணும். கெட்டி வச்சோம்னா அந்த மாதிரி முளை கட்டி இதை வந்து நெத்திலி கருவாட்டு குழம்பு கூட சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் குழம்பு வச்சு சாப்பிடும்போது. அப்புறம் இந்த ஊற வச்ச அந்த கருவாடு, ஒரு பெரிய எலும்பு சைஸ் புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை அந்த எண்ணெயில் சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த கிச்சனே அவ்வளோ மணக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி கருவாட்டு குழம்புக்கு வந்து முழுசாக சேர்த்தோம்னா எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வேகிற அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 100 கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் வெட்டி அதையுமே சேர்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டு செடியில் காய்ச்ச கத்திரிக்காய், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்து நெத்திலி கருவாட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது நல்லா கலர் மாறுற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையுமே அந்த எண்ணெயில் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா கிண்டி விடும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, எல்லாம் கருகிரும். அப்படி குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. முளை கட்டி அந்த மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம மொச்சக்கொட்டை குழம்பு வைக்கிறதை விட இந்த மாதிரி முளை கட்டி அந்த மொச்சக்கொட்டை குழம்பு வந்து கருவாட்டில் சேர்த்து நெத்திலி கருவாட்டு குழம்புல சேர்த்து நம்ம வைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்லா மொச்சக்கொட்டையில் வந்து மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கரைச்சி வச்சு அந்த புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் நல்லா. க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த நெத்திலி கருவாடை சேர்த்துக்கோங்க. மண்டையை வந்து தூர பிச்சுக்கோங்க. அப்புறம் அந்த வாலடி வந்து அதையுமே தூர பிச்சுக்கோங்க. தூர பிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க குழம்புல. கருவாடை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் சேர்க்காம அப்படி நீங்கள் எந்த டைமில் இறக்கி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். அப்படி தேங்காய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 2 சில் தேங்காய் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த தேங்காய் மசாலா தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஜார் கழுவி அதையுமே நல்லா அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் நல்லா மேலாக்க பிரிஞ்சு வந்துட்டு சூப்பரான டேஸ்டியான அருமையான மணக்க மணக்க திருநெல்வேலி ஸ்பெஷல் நெத்திலி மொச்சை கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. பாய்.